ஃபோன் அடிக்கிறேன்.
ஆ ஆ
எங்கேன்னு கேட்டு
ரெண்டு மூணு அப்பன் இந்த வருது.
இக்கபடி போட்டி
அட ஏயா
ஸ்டாண்டு திவாடா ஆகி போச்சு.
எங்க கையை ஒடிச்சிருவேன். ஐயாப்பா. டேய் தம்பி சும்மா இருக்கணும். சண்டை
எவனாச்சும் எடுத்து நிற்பேன் பக்கத்துல.
அவன் வாட்டில் ஜன்னல் போட்டு போய்கிட்டு இருக்கேன். நம்ம வாட்டில் இருக்கணும்.
வழுக்குது பஸ்.
நான் பண்ணாவன்
ம் புதூர் விளையாடும் தொம்பது ரூபாய்.
நீ வேற வந்து நின்றுக்கிறியான். அண்ணே அண்ணே அம்பிரண்ணே
ரைட்டாங்க. வீடியோ எடுக்கிறோம், யூடியூப் சேனல்.
யூடியூப் சேனல்
ஆனால் கொடுத்தோன்னே கண்டுபிடிக்கிறோம்.
போச்சுடா.
அடிக்க பாரு. அந்த மூமெண்ட் தெரியல.
இந்த ஆட்டம் இதே சந்திரி இதே சந்திரன் காத்திரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஹலோ
இவனை உருட்ட போகிறாங்க, ஒரு உருட்டு.
மாங்குளம் we Pudur தயாரா இருங்க. இந்த ஆட்டம் முடிய போது. முடிஞ்ச அடுத்த நிமிஷமே இங்க உள்ள இருக்கணும். லேட் பண்ணீங்கன்னா மூணு மூணு ரைடு தான்.
Third raid G M third raid.
குத்திட்டாங்க ஆயில.
Third raid Ling Lingavadi.
ஓடிரு. Super two point. டேய் நான் ஒரு ஒரு தான் பொத்து போய்க்கிட்டீங்க.
டேய் உட்கார்றா.
குடு.
Last four minutes of play. Both team captain. Last four minutes of play.
எப்படி போய் அடிக்கிற?
லிங்கவாடி மூன்று புள்ளிகளும் ஜி எம் உதயா ஒரு புள்ளிகளும்.
தேவலா இதுதான்.
மாங்கலம் வி புதூர் தயாரா இருங்க, ஆட்டம் முடிய போகுது. முடிஞ்ச அடுத்த நிமிடமே உள்ள வந்துருங்க, இல்லைன்னா மூணு மூணு ரைடு தான்.
ஸ்கேட்டிங்
ஜீரோ அணியினரும் சம புள்ளி மூன்று மூன்று. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
மூணு கொடுக்கல.
போச்சு. நைட் ஒரே பேட்ச்.
லிங்கவாடி அணியினர் நான்கு புள்ளிகளும் இசட் ஜி எம் உதயா மூன்று புள்ளிகள்.
சதீஷ் சபா, சதீஷ் சபா கொஞ்சம் கமிட்டிய நாடு. சேகர் மச்சான் உங்களை அழைக்கிறார்.
இப்போ உள்ளே போயிடான் இப்போ.
ஜீவாலடி சென்ட்ரல்.
Last two minutes of play.
Sivasakthi kabaddi குழு மாங்கலம், அதை எதிர்த்தாடக்கூடிய Manjamalai sports club V Pudur தயாரா இருங்க, ஆட்டம் முடிஞ்சு. லேட் பண்ணீங்கன்னா மூணு ரைடு தான்.
லிங்காவாடி அணியினர் நான்கு புள்ளிகள், இசட் ஜி எம் உதயா மூன்று புள்ளிகள். புள்ளி முன்னிலையில் லிங்காவாடி.
அதற்கு அடுத்தபடியாக எம்கேஎஃப்சி கருப்பாயூரணி, அதை எதிர்த்தாடக்கூடிய சூப்பர் ஸ்டார் ஏ வெள்ள. அதற்கு அடுத்தபடியாக அரிட்டாபட்டி செவன் லைன் புது சுக்காம்பட்டி, நீங்களும் தயாரா இருங்க. லேட் பண்ணாம உள்ள வாங்க, இல்லைன்னா மூணு மூணு ரைடு தான்.
லிங்காவாடி அணியினர் ஐந்து, இசட் ஜி எம் உதயா மூன்று. இரண்டு புள்ளி முன்னிலையில் லிங்காவாடி. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். Last one minutes of play.
லிங்காவடி ஐந்து, ஜி எம் உதயா மூன்று.
உங்க டைம்
லிங்காவடி
ஆடுன்னு நம்மளுக்கு வானே சூப்பரே வானே அசால்ட்டு பண்ணிட்டாள்.
தற்பொழுது நடைபெற்ற போட்டியில் லிங்காவடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த ஆட்டம் முடிஞ்சு மாங்குளம் வி.